ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தலைவா நீ என்ன தான் டக் அவுட் ஆனாலும், இல்லை இல்லை கோல்டன் டக் அவுட் ஆனாலும் என்றைக்கும் நீ தான் எங்கள் தலைவன் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா ரசிகர்கள் வந்து Hardik Pandya வை இன்சல்ட் பண்ணிக்கிட்டே தாங்க வந்திருக்காங்க. மும்பைக்கும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கும் இடையான கேமில் பார்த்தீங்கன்னா மும்பை வந்து ரொம்ப புவராக ஆடி நூற்றி இருபத்தஞ்சு ரன்கள் மட்டும்தான் சேர்த்துருப்பாங்க. ராஜஸ்தான் ராயல்ஸும் வந்து அசால்ட்டாலாம் அடித்து நொறுக்கலை, அவங்களும் ஓரளவுக்கு தட்டு தடு மாதிரி அடித்து பிடிச்சி எப்படியும் அந்த கேமில் வந்து ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா mumbai indians playing eleven மேலே Hardik Pandya கேப்டன்சி மேலே பலரும் வந்து கேள்வி எழுப்பி வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து மத்வால் வந்து நல்ல பவுலரு, லாஸ்ட் சீசன்லேயே அவர் ப்ரூஃப் பண்ணார். ஆனால் அவருக்கு முதல் ரெண்டு கேமில் வாய்ப்பு வந்து கொடுக்கல. அதேமாதிரி வந்து துஷாரா வந்திருக்காரு, அவர்லாம் நல்லா கரண்ட்டாக வந்து ஃபார்மில் இருக்கக்கூடிய ஒரு பவுலரு. ஆனால் அவருக்கு பார்த்தீங்கன்னா வாய்ப்பு கொடுக்காம மப்பாக்காவுக்கு வந்து தொடர்ந்து ஒரு சின்ன பையனுக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா Pandya மேலே பலரும் வந்து கேள்வி எழுப்பி வந்துட்டு இருக்காங்க. அதேமாதிரி வந்து அவர் வந்து டாஸ் போகிற சமயத்தில் கூட rohit sharma rohit sharma அப்படிங்கிற மாதிரி வந்து பயங்கரமாக வந்து கத்திருப்பாங்க. அப்போ வந்து மஞ்ச்ரேக்கர் பார்த்தீங்கன்னா Pandya வுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஃபேன்ஸை தான் வந்து திட்டிருப்பார், ஒழுங்காக பிஹேவ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். பட் ரோஹித் மேலே இருக்கக்கூடிய அந்த ஒரு லவ் வந்து கொஞ்சம் கூட ரசிகர்களுக்கு வந்து குறைவே வந்து இல்லை. இப்போ அந்த ஒரு விஷயத்தில் வந்து ஒரு படி மேலே போய் Pandya முன்னாடி பார்த்தீங்கன்னா ரசிகர் ஒருத்தர் வந்து rohit sharma ஓடி வந்து கட்டி பிடிச்சிருக்காரு. மறைமுகமாக பார்த்தீங்க அப்படின்னா Pandya வை இன்சல்ட் பண்ணியிருக்காருன்னு தான் வந்து சொல்லணும். ஜென்ரலாக வந்து இப்போ வந்து ஆர்சிபி மேட்ச்னா கோலியை தான் வந்து கட்டுப்பிடிப்பாங்க, சிஎஸ்கே மேட்ச்னா தோனியை வந்து கட்டுப்பிடிப்பாங்க. அந்த மாதிரி வந்து ரோஹித் ரோஹித்தை வந்து கட்டி பிடிச்சிருப்பாங்க Pandya முன்னாடி. அதுக்கப்புறம் இஷான் கிஷான் கிட்டே வந்து ஹேண்ட் ஷேக் பண்ணிட்டு வந்து போயிருப்பாரு. ஸோ Pandya வுக்கு செம காண்டா இருந்திருக்கும். ஆல்ரெடி ரசிகர்களோட செயல்னால கோ கோவத்தில் இருந்த Pandya இந்த மாதிரி ஒருத்தர் உள்ள வந்து ரோஹித்தை வந்து கட்டி பிடிச்சதை பார்த்துட்டு இன்னும் கோவத்தோட உச்சிக்கே வந்து போயிருப்பாரு. நன்றி.